பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இன்றைக்கு அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து பேரறிஞர் அண்ணாவின் புகழுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். பேரறிஞர் அண்ணாவை பொறுத்தவரை தமிழகத்தின் சமூக நீதி, நம்முடைய மொழி உரிமை, மாநில உரிமை இவையெல்லாம் நமக்கு கிடைக்க காரணமாக இருந்தவர். ஒரு சாதாரண மனிதனாக பிறந்து தன்னுடைய இறப்பிலேயே சாதனை படைத்த ஒரு அரசியல் தலைவர். ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் எப்படியெல்லாம் நிற்க வேண்டும், ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய ஒரு பெருந்தகையார். அதே போல அவர் செய்த அனைத்து காரியங்களிலும் முத்திரை பதித்தவர். சென்னை மாகாணத்தின் கடைசி முதலமைச்சர், தமிழகத்தினுடைய முதல் முதலமைச்சர், திராவிட இயக்கத்தினுடைய முதல் முதலமைச்சர். எப்படி தான் வகித்த பொறுப்புகளில் பெருமையை சேர்த்தவர். அப்பேற்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் புகழ் இந்த மண்ணுலகில் வரை நிலைத்திருக்கும். அண்ணாவை பொறுத்தவரை நம்முடைய தமிழர்களுக்காக பல்வேறு சட்டங்களை இயற்றி சமூக நீதியை காத்தவர். அண்ணா அவர்கள் வாடிகை நகருக்கு சென்றிருந்த பொழுது அங்கே போப்பாண்டவரை சந்தித்து பேசுகின்ற பொழுது போப்பாண்டவரிடம், போப்பாண்டவர் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார், இந்திய போரிலே கோவாவை சேர்ந்த தளபதி இத்தாலி சிறையில இருக்கிறார், இங்கு சிறையிலே இருக்கிறார், அவரை விடுதலை செய்ய தாருங்கள் என்று இந்திய அரசை கேட்ட போது அதை கேட்டு தன்னுடைய நாட்டுப்பற்றையும் ஒரு மனிதனுடைய பண்பாட்டையும் நிரூபித்து காட்டியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அப்பேற்பட்ட அண்ணா அவர்களுக்கு இன்றைக்கு மாலை அணிவித்து நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் இன்றைக்கு இனிப்பு இங்கு பேச உள்ளார். மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர்கள் இப்பொழுது பேசுவார்.
பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு ஓசூர் மாநகரத்தில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகின்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து 3 நாட்களுக்கு நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஆணைக்கிணங்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கி 75வது ஆண்டாக பவள விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த பவள விழா முன்னிட்டு அதில் ஒரு சிறப்பு என்ன என்று சொன்னால், நம்முடைய தானை தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா முன்னிட்டு இந்த பவள விழா வரக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு கட்சி தொண்டன் வீட்டு மேலேயும் பறக்க வேண்டும் என்று கழக தலைவர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த ஆணைக்கிணங்க இன்னைக்கு நம்முடைய மேற்கு மாவட்டத்தில் எங்கு போனாலும் எந்த கிராமத்துக்கு போனாலும் கழகத்துறையை பரப்புரை என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல இன்னைக்கு அண்ணா பிறந்த நாள், நாளை மறுநாள் தந்தை பெரியார் பிறந்த நாள், நாளை மறுநாள் நம்முடைய கழகம் துவங்கினால் மூன்றையும் சேர்த்து சிறப்பாக இந்த வாரம் முழுவதும் கொண்டாடப்படும் என்பதை இந்த நேரத்தில் நிகழ்ச்சிகளை தெரிவித்து, நாளைக்கு மறுநாள் நம்முடைய சமத்துவபுரத்தில் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. ஆகவே அனைவரும் அங்கே கலந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் உங்களெல்லாம் கேட்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ச்சி செய்கிறேன். நன்றி.